அடுத்து பேரிலேயே ஷா என்றிருக்கிறது. ஷான்னா மன்னர்னு அர்த்தம். மன்னருக்கு, நல்ல மன்னருக்கு தேவை நற்குணம் தான். நற்குண மன்னர் மன்னர் எந்த நாட்டிலும் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடம் சிறப்பாக இருக்கும், இல்லையா? அதே மாதிரி நல்ல ஆட்சியாளர் எங்கே இருக்கிறாரோ அந்த நாடு நல்லா இருக்கும். நற்குணமுள்ள ஆட்சியாளர். இப்பொழுது இந்த நற்குணத்தை வளர்ப்பதற்காக புது ஆத்தூர் பள்ளியினுடைய மஸ்ஜிதுர் ரஹ்மாவினுடைய தகுதிமிக்க இமாம், ஷாவுக்குள்ள பழக்கம் கூப்பிடுறதுக்கு முன்னாடி வந்து நிக்கிறது பாத்தீங்களா, இது ஒரு நல்ல குணம். முகமது இப்ராஹிம் ஷா ஃபைசி வாருங்கள். நற்பண்புகளை வளர்ப்பதில் நாயகத்தின் சேவை நவீன காலத்திற்கு தேவை என்ற அழகிய கருத்துக்களை தாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அதீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்னக லஅலா குலுகின் அதீம். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமா புஇஸ்து லியுதம்மிம மகாரிமல் அக்லாக் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த சூழலும் சொல்லரங்கத்தினுடைய நோக்கத்தை கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை நடத்துகின்ற இந்த சுழலும் சொல்லரங்கத்தில் நபிகளாருடைய சேவை நவீன காலத்தினுடைய தேவை, அதில் நற்குணத்தினுடைய நற்குணத்தை வளர்ப்பதில் என்ன தேவை என்கின்ற தலைப்பில் நான் பேச இருக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நற்பண்புகளை வளர்ப்பது என்பது நல்ல குணங்களை, பழக்க வழக்கங்களை, ஒழுக்கங்களை வளர்த்து கொள்வது அல்லது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதாகும். பொதுவாக நற்பண்புகளை, ஒழுக்கங்களை வளர்ப்பது சம்பந்தமாக ஆய்வு செய் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய ஆய்வாளர்கள் கூறும் ஆய்வு அறிக்கைகள் கூறுகின்ற கருத்து என்னவென்றால், நற்பண்புகள் ஒழுக்கங்களை பற்றி பாடம் நடத்துவதாலோ அல்லது தவறு செய்யும் போது தண்டிப்பதாலோ பயான் உபதேசம் செய்வதாலோ நற்பண்புகள் வளர்ந்து விடாது.
மாறாக முன்மாதிரியாக இருத்தல், நற்பண்புகளை வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் பெற்றோர்களோ அல்லது பெரியவர்களோ ஆசிரியர்களோ தாங்கள் விரும்பும் நற்பண்புகளை, ஒழுக்கங்களை, குழந்தைகளிடம் வர வேண்டும் என விரும்பும் குணங்களை தன் வாழ்க்கையில் கடைபிடித்து முன்மாதிரியாக இருக்கின்ற பொழுது தானாக எந்த பயிற்சியுமின்றி அந்த குழந்தைகளிடம் வந்துவிடும் என்பதாக ஆய்வறிக்கைகள் கூறிக்கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த முன்மாதிரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். சஹாபாக்கள் கூறக்கூடிய கருத்தை பார்க்கிறோம். நபியிடம் நான் பத்து வருடங்கள் பணிவிடை செய்தேன், நீ அப்படி செய், இப்படி செய், இதை ஏன் செய்தாய், இதை ஏன் செய்யவில்லை என்கின்ற எந்த கருத்தும் வார்த்தையும் அல்லாஹுடைய தூதர் வெளிப்படுத்தியதே இல்லை என்கின்ற கருத்துக்களை நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் இளம் பருவத்தில் இருந்த மிக பேணிக்கையாக நற்குணங்களோடு வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள். சஹாபாக்களிடம் இயற்கையாக குடிகொண்டது. இந்த நற்பண்புகளை வளர்ப்பது நபிகளாருடைய முக்கியமான சேவைகளில் ஒன்று. இது குறித்து பல்வேறு ஆதாரங்களை குர்ஆன் ஹதீஸ்களின் மூலம் நாம் பார்க்க முடியும். எந்த அளவிற்கு என்றால் தூதுத்துவத்தினுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று நற்குணங்களை வளர்ப்பது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நாம் பார்க்க முடியும். நபியினுடைய நற்பண்புகளை பற்றி சூரா கலமில் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வ இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றார். அல்லாஹ் குர்ஆனிலே நபியினுடைய குணநலன்களை பற்றி தொடர்ந்து கூறுகின்ற பொழுது லக்கது கான லக்கும் ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். வேறொரு இடத்திலே கூறுகிறான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹ்வுடைய தூதர் அகிலத்தாருக்கு அருளாக அனுப்பப்பட்டுள்ளார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுவதை நாம் பார்க்க முடியும். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹ்வுடைய தூதருடைய குணநலன்கள் எப்படி இருந்தது, பண்புகள் எப்படி இருந்தது என்று கேட்கின்ற பொழுது, கான ஹுலுக்குல் குர்ஆன், குர்ஆனுடைய குணமாகவே அல்லாஹ்வுடைய தூதருடைய குணம் இருந்தது என்பதாக குறிப்பிட்டார். அதாவது குர்ஆன் போதிக்கின்ற அனைத்து நல்லொழுக்கங்களையும் தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்தார். குர்ஆன் போதிக்கும் நற்குணங்களை, குர்ஆன் பறைசாற்றுகின்ற நற்குணங்களை குணநலன்களை சார்ந்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். நபியிடத்திலே ஏற்பட்ட மென்மை, அவர்களிடத்திலே இருந்த இரக்க பண்பு, பணிவு, அன்பு, நேசம், கோபத்தை அடக்குதல், நன்மை செய்தல், பொறுமை, சகிப்புத்தன்மை, யாருக்கும் தொல்லை தராமல் இருத்தல், நடுநிலையோடு இருக்கின்ற பண்பு, கற்பொழுக்கம், நம்பிக்கைக்குரியவராக இருப்பது, ஏமாற்றாமல் இருப்பது, இப்படி எத்தனையோ குணநலன்களை நாம் பறைசாற்ற முடியும். அல்லாஹ் குர்ஆனிலே நற்பண்புகளை வளர்ப்பது சம்பந்தமான நிறைய கருத்துக்களை நமக்கு அல்லாஹ் கற்றுத் தருவதை, அல்லாஹுடைய தூதர் கற்றுத் தருகின்ற ஹதீஸினுடைய வார்த்தைகளை நாம் பார்க்க முடியும். யதிலு வலவுகான தா குருபா, உறவினர்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் நீதத்தை செலுத்துங்கள். அஹ்சின் கமா அஹ்சனல்லாஹு இலை, அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்வதை போன்று தாராளமாக விசாலமாக மக்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். கூலு அல் ஹக்க வலவுகான முர்ரா, கசப்பாகவே இருந்தாலும் உண்மையே பேசுங்கள். ஃபத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை பயந்து கொள்ளுங்கள். இன்னமல் முஃமினூன அக்மலுல் முஃமினூன வ அஹ்சனுஹும் குலுகா, மூமின்களிலேயே பரிபூரணமான மூமின் யார் என்றால் யார் குணத்தால் பரிபூரணமானவனோ, யார் குணத்தால் அழகானவனோ அவன்தான் பரிபூரணமான மூமின் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். வலா தக்ரபு ஜினா, ஜினாவின் பக்கம் நெருங்காதீர்கள். வலா தக்துலு நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், சத்தியம் இல்லாமல் அநியாயமாக யாரையும் கொலை செய்யாதீர்கள். கூலு கௌலன் சதீதா, சொல்வதாக இருந்தால் தெளிவாக சொல்லுங்கள். அம்மல் யதீம ஃபலா தக்ஹர், யத்தீம்களை விரட்டாதீர்கள். இப்படி எத்தனையோ நற்குணங்களுடைய பண்புகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு கூறியிருப்பதை நாம் பார்க்க முடியும். மறுமையில் நன்மை தீமை நிற்கப்படும் அந்த தராசில் அதிக கணம் தருவது நற்குணமே ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். சுவனத்திலே மனிதன் அதிகம் நுழைவதற்கு காரணமாக அமைவது இரையச்சமும் நற்குணமும் என்ற பண்புதான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். வல் காலிமீனல் கைல, கோபத்தை மென்று விழுங்குங்கள். வல் ஆஃபிஈன அனின்னாஸ், மக்களை மன்னித்து விடுங்கள். அவர்கள் உங்களுக்கு செய்கின்ற இடையூறுகளுக்கு நீங்கள் மன்னிப்பளியுங்கள். வலா தம்சி ஃபில் அர்லி மரஹா, பூமியிலே பெருமையுடன் நடக்காதே என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறிக்காட்டு. வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், உனக்கு அறிவில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் பின்பற்றாதே. வலா தக்ரபு மாலல் யத்தீமி, யத்தீமினுடைய பொருளாதாரத்தின் பக்கம் நீ நெருங்காதே. இப்படி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு வழங்கி இருக்கின்ற கருத்துக்கள் ஏராளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறந்த நற்பண்புகளின் சிகரமாக வாழ்ந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டினார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இவ்வளவு நற்பண்புகளை, இவ்வளவு விஷயங்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கூறியிருக்கக்கூடிய இந்த விஷயங்களில், இந்த நற்குணங்களில் இந்த நவீன காலத்திற்கு என்ன தேவை என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாஹிலிய மடமை காலத்தில் இந்த நற்குணங்களை வெளிப்படுத்தி அந்த சமூகத்தை மாற்றி அமைத்தார். எந்த அளவிற்கு மாற்றி அமைத்தார்கள்? இந்த உலகத்தில் அந்த சமூகத்தை போன்ற ஒரு சமூகம் வேறு எதுவுமே கிடையாது என்கின்ற உயர்ந்த நற்பண்புள்ள ஒரு சமூகமாக உருவாக்கினார். இன்று நாம் பார்க்கின்ற பொழுது அந்த ஜாகிலிய காலத்தை மிஞ்சுகின்ற ஜாகிலிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அறிவில்லாமல் மடமையாக செயல்பட்டார்கள், மிக பெரும் தவறுகளில் ஈடுபட்டார்கள். இன்று அறிந்தே செயல்படக்கூடிய ஒரு மாபெரும் ஜாகிலிய காலத்தில், அந்த காலத்தில் இருந்த எந்த பண்புகள் இன்று இல்லை. வட்டி இல்லையா? விபச்சாரம் இல்லையா? கொலைகள், குழந்தைகளை கொலை செய்கின்ற பண்புகள் இல்லையா? அத்துணை பண்புகள் நிறைந்த இந்த காலத்தை மாற்றி அமைப்பதற்கு, அதுவும் நாம் வாழுகின்ற இந்த மாபெரும் அரக்கர்கள் நிறைந்த மோடி வகையராக்களுடைய இந்த காலகட்டத்தில் நற்குணங்களை வெளிப்படுத்துகின்ற பொழுது மிக விரைவாக இந்த சமூகத்தை கட்டமைக்க முடியும், மாற்றி அமைக்க முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நற்பண்புகளில் மிக முக்கியமானது அமானிதம். நற்பண்புகளில் மிக முக்கியமானது அமானிதம். நம்முடைய முன்னோர்கள் வரலாறு இந்த அமானிதத்தால் தான் இந்த பூமியில் கட்டமைக்கப்பட்டது. இந்த பூமியில் வியாபாரம் செய்த வியாபாரிகளாக அரபுகள் வந்தார்கள். அவர்களிடத்திலிருந்த நேர்ப நேர்மை, அமானிதத்தை பேணுதல், அதனால் தான் இந்த இஸ்லாம் இங்கு கட்டமைக்கப்பட்டது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூதுத்துவத்தை எடுத்து வைக்கின்ற பொழுது அவர்கள் கூறிய வார்த்தை, ஃபக்கத் லபிஸ்து உம்ரம் மின் கப்லிஹி, நாற்பது வருடம் இந்த மண்ணில் நான் வாழ்ந்திருக்கிறேன், என்னிடத்தில் ஏதாவது தவறுகளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டனா, மோசடியில் ஈடுபட்டனா, பொய் சொன்னேனா என்கின்ற தன் நற்பண்புகளை இந்த சமூகத்திற்கு முன்னால் வைத்து அந்த நற்பண்புகளை அஸ்திவாரமாக ஆக்கித்தான் இந்த தூதுத்துவத்தை உலகத்தில் நிலைநாட்டினார். அதனால் அது ஆழமாக பதிந்தது, வேரூன்றியது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்து இருநூறு கோடி மக்களை சென்றடைந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய எழுநூறு கோடி மக்களை, இந்த உலகத்தினுடைய எழுநூறு கோடி மக்களை சென்று சேருவதற்கு மிக அடித்தளம் மிக்கது நற்குணம். நற்குணம் என்பதை கூறி நடுவர் நற்குணம் என்று தீர்ப்பளிப்பார் என்கின்ற என்னுடைய வாதத்தை வைத்து முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
அப்படி சொல்லவில்லை என்றால் நற்குணம் இல்லாத நடுவராக மாறிவிடுவார்.
இது சுழலும் சொல்லரங்கம், பட்டிமன்றம் தீர்ப்பாக வரவே வராது. அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப அழகாக நிறைய செய்தியை ஒரு புத்தகத்தையே கொண்டு வந்து இந்த சமூகத்திற்கு ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். நல்ல செய்திகள் அத்தனையும் முத்து முத்தான செய்திகள். அமானிதத்தை பற்றி அழகாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த அமானிதம் என்ன, இன்னைக்கு இருக்கிற அமானிதம் என்ன? ஒரு கடையை அமானிதமா பாதுகாத்துக்கங்கன்னு ஒரு முதலாளி சொல்லிட்டு போயிட்டாருன்னா அடுத்த வருஷம் முதலாளி அந்த கடையிலேயே தொழிலாளியா இருக்கிறார். அவ்வளவு அமானிதம் நிறைந்த காலம் இல்லையா? ஆனாலும் இன்றைக்கும் அமானிதம் இருக்கிறது. சென்னையில புரசிவாக்கத்துல ஒரு கடை, நாற்பத்தஞ்சு வருஷமா ஒரே கடையில ஒரு ஆள் வேலை செய்யுது. நாற்பத்தஞ்சு வருஷமா தொழிலாளியா. நாம ஏதாவது வாங்க போனோம்னு சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு வாங்க போனா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்க வச்சிருவாரு. இது காரைக்குடியில இருந்து வந்த கருப்பட்டி சூப்பரா இருக்கும் பாரு. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு பொருளை வச்சிருக்கிறார். மானாமதுரையில இருந்து வந்த மிளகா, மிளகாய்க்கு மானாமதுரைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? மண்ணாங்கட்டி உள்ள ஊர் தான் மானாமதுரை. அதனால அந்த ஊருக்காரவங்க யாரும் கோவிச்சுக்க வேணாங்க, சட்டி தான் நல்லா இருக்கும். இப்படி ஒண்ணு ஒன்னா சொல்லி எதையாவது ஒண்ணு சொல்லி வித்துருவார். அவர்கிட்ட போய், எங்க இவ்வளவு சூப்பரா வியாபாரம் பண்றீங்க, நீங்க தனியா ஒரு கடை வச்சிட வேண்டியதானே, ஏன் இன்னமும் தொழிலாளியாவே இருக்கிறீங்க? அவர் சொன்னாரு, நான் எதுக்கு கடை வைக்கணும், என் முதலாளி என்ன நல்லா பாத்துக்கிறாரு, நல்ல சம்பளம் கொடுக்குறாரு, தேவையானது எனக்கு வீடு கூட வாங்கி கொடுத்துருக்கிறாரு, என் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாரு, நான் ஏன் வேற கடைக்கு போகணும்? அந்த நேரத்துல முதலாளி வந்தாரு. முதலாளிகிட்ட என்னங்க இவர் இப்படி சொல்றாரு, நாங்க கேட்ட நேரத்துல வேற கடை வச்சுக்கலாமான்னு கேட்ட நேரத்துல இப்படி சொல்றாரு. அதுக்கு முதலாளி சொன்ன பதில் என்ன தெரியுமா? நானா முதலாளி, அவன் தான் முதலாளி. நானா முதலாளி, அவன் தான் முதலாளி. இந்த சித்தாந்தத்தை தான் அண்ணல் பெருமானார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் விதைத்தார்கள். இந்த அமானிதம், இந்த நற்குணத்தை பேணுதல் இன்றைக்கு எந்த கடையில் இருக்கிறது? யாரை நம்பி பொருளாதாரத்தை ஒப்படைக்க வேண்டி இருக்கிறது? நிறைய குணங்களை சொல்லிட்டு வந்தாங்க. ஐயாதத்துல் மறி, நோய் விசாரிக்குதல் என்ற ஒரு குணம், அதாவது நம்மிடத்திலே சரியாக இருக்கிறதா? நோய் விசாரிக்க போறதா இருந்தா எப்ப போகணும், எந்த நேரத்துல போகணும்? மதியானம் தூங்கிட்டு இருக்கும்போது போறதா இல்லையா? மதியம் தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல யாரையும் போய் நோய் விசாரிக்க கூடாது. ஒரு ஆளுக்கு காது கேட்காது, அவர்கிட்ட போய் இவர் நோய் விசாரிக்க போயிருக்கிறார். நோய் விசாரிக்கிற ஆளுக்கும் காது கேட்காது, எப்படி இருக்கும்?
இவருக்கும் காது கேட்காது. நேரா போன உடனே கதவை தட்டி மதிய நேரத்துல மதியம் மூணு மணிக்கு போய் இவரா நினைச்சுக்கிட்டார், போன உடனே கேள்வி கேட்போம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்போம், நல்லா இருக்கேன்னு சொல்லுவாரு. என்ன டாக்டர்கிட்ட பாக்குறீங்க, என்ன மருந்து சாப்பிடுறீங்க, எல்லாம் இவரே ஒரு கற்பனை பண்ணிட்டு போய் கதவை தட்டி அஸ்ஸலாமு அலைக்கும். பொதுவா காது கேட்காத ஆளுக்கு சொல்ற சலாம் இருக்குல்ல, மைக்ல சொன்ன மாதிரி இருக்கும் இல்லையா? காது கேட்கலன்னாலே கொஞ்சம் சவுண்டு கூடும். அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஒரு சவுண்ட் விட்ட உடனே காது கேட்காத ஆளுக்கு இடிச்ச மாதிரி இருந்துச்சான். எந்திரிச்சு திடுக்குன்னு உட்காந்து பாக்குறாரு மூணு மணிக்கு, எப்படி இருக்கிறீங்க எப்படி இருக்கிறீங்க, செத்து பொழைச்சிட்டு இருக்கிறேன். இவருக்கு தான் காது கேட்காது. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எந்த டாக்டர்கிட்ட பாக்குறீங்க? மலக்குல் மௌத்துட்ட பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஊர்ல நல்ல டாக்டர் அவர் தான், அவர்கிட்டே பாருங்க, டாக்டர் எல்லாம் மாத்தாதீங்க. என்ன மருந்து சாப்பிடுறீங்க? விஷத்தை சாப்பிட்டுட்டு இருக்கேன், விஷத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஒரிஜினலா பார்த்து வாங்கி சாப்பிடுங்க, நிறைய டூப்ளிகேட் இருக்குது, ஒரிஜினலா பார்த்து வாங்க. அப்ப இதே மாதிரிதான் நோய் விசாரிக்குதல் என்பது முறையாக இருக்க வேண்டும். சுராத்துல் கியாம இந்தல் மரில், நோயாளிகிட்ட போனோமா, லாபாஸ் தஹூர், நீங்க நல்லா இருக்கிறீங்களா, அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியம் தருவானாக, ஒரு துவா செஞ்சோன்னா வந்துடணும். ஆனா தஞ்சாவூர் சைட்லாம் பக்கத்துல இருக்கிற தஞ்சாவூர்ல நோயாளிக்கு ஒரு ரூமு, போய் பாக்குறவங்களுக்கு இன்னொரு ரூம். ரூம் போட்டு நோய் விசாரிக்குதல் என்பது சரியத்தா? அல்லாஹ் அக்பர். அதே மாதிரி நோய் முடிஞ்ச உடனே போய் நோய் விசாரிக்க கூடாது. அவரே ஆரோக்கியமாய் வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி அவர்கிட்ட போய் உங்களுக்கு எப்படி அட்டாக் வந்துச்சு அப்படின்னா திருப்பி ஆஸ்பத்திரிக்கு போயிடுவார். நம்ம அதெல்லாம் வரிசையா கேட்பான். அதே மாதிரி நோய் விசாரிக்க போனா நம்ம தேவையில்லாம பேசக்கூடாது, நம்ம பேச்சு குறைவாக இருக்கணும், அவங்க நிறைய பேசணும். அவர்கிட்ட போய் அப்பதான் அட்டாக்ல போய் ஸ்டெண்ட் வச்சிருப்பாரு, அவர்கிட்ட போய் உட்கார்ந்து இனிமேல் நீங்க தேங்காவே சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ரால், நீங்க கொய்யாக்காய் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட, அதோட நிறுத்தலாம்ல. டாக்டர் மாதிரியே இப்படிதான் எங்க மச்சான் சாப்பிட்டாரு போயிட்டாரு, இப்படிதான் எங்க மாமா சாப்பிட்டாரு போயிட்டாரு, அவனும் போயிடுவான். அப்ப இந்த நற்பண்புகள் என்ன என்பதை நாயகம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் போதித்தார்கள். இன்றைக்கு அது இருக்கிறதா? ரொம்ப அழகாக ஆயிரக்கணக்கான நற்பண்புகளை பெருமானார் எப்படி இந்த சமூகத்தின் இதயத்தில் ஏற்றினார்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னாரு.